السلام عليكم ورحمة الله وبركاته إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وأشهد ان محمدا عبده ورسوله أما بعد எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக அவனுடைய அமைதியும் கருணையும் நபிகள் பெருமானார் சல்லாஹுலி வசல்லம் அவர்கள் மீதிலும் அவர்கள் காட்டிய வழிப்படை மாத்திரம் வாழக்கூடிய அனைவர்கள் மீதிலும் உண்டாகட்டுமாக பேரன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹுவினுடைய நல்லடியார்களே நாம் வாழுகிற இந்த உலக வாழ்க்கையிலே சரியான முறையில் வாழ்ந்து மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இறைவன் காலத்திற்கு காலம் தன்னுடைய தூதர்களை அனுப்பி வைத்து அவர்கள் மூலமாக சரியான வழிகாட்டுதல்கள் எது என்பதையும் நாம் தவறு நடக்க வேண்டிய தவறான வழிமுறைகள் எது என்பதையும் இனம் காட்டியிருக்கிறான் அந்த அடிப்படையில் இந்த உலகுக்கு இறுதியாக அனுப்பப்பட்ட நபிகள் பெருமானார் சல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் திருமறை குரானை நம்முடைய வாழ்வியல் வழிகாட்டியாகவும் அதனுடைய முழுமையான விளக்க உரையாக தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அமைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் ரசூலுல்லாய் சல்லாஹி வசல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறைகள் படியும் திருமறை குரானுடைய வழிகாட்டுதல்கள் பிரகாரமும் யாரெல்லாம் இந்த உலக வாழ்க்கையை கழிக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் நாளை மறுமையிலே சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்றும் இந்த வழிகாட்டுதல்களுக்கு மாற்றமாக வாழக்கூடியவர்கள் கண்டிப்பாக நாளை மறுமையிலே நரகத்தில் நுழைவிக்கப்படுவார்கள் என்றும் புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கம் நமக்கெல்லாம் கற்றுத்தருகிறது அந்த அடிப்படையில் இந்த உலகத்தை படைத்த ரப்புல் ஆலமீன் உலகத்தை படைத்து அதிலே வாழ்வதற்காக மனித சமூகத்தையும் ஜின்களையும் உருவாக்கிய இறைவன் மனிதர்களையும் ஜின்களையும் படைத்ததை போலவே செய்தான் என்கிற ஒரு படைப்பினத்தையும் இறைவன் படைத்திருக்கிறான் செய்தானை பொறுத்தவரையில் திருமறை குரான் செய்தை பற்றி பேசுகிற நேரத்தில் வகான மினல் ஜின்னி சைத்தான் என்பவன் ஜின் இனத்தை சேர்ந்தவன் என்று அல்லாஹு தாலா திருமறை குரானிலே சொல்லி காட்டுகிறான் இனமாக பார்க்கும்போது ஜின் இனம் ஜின்னுடைய மெட்டீரியல்ல உருவாக்கப்பட்ட ஒரு படைப்பாக சைத்தானை அல்லாஹு தாலா ஆக்கி இருக்கிறான் மனிதனை மண்ணால் படைத்ததை போல ஜின்னும் சைத்தானும் ஒரே மெட்டீரியல்ல படைக்கப்பட்டவர்கள் ஆனா என்ன விளங்கிக்கிற கூடாதுன்னு சொன்னா ஜின்கள் அத்தனை பேரும் ஜின்கள் நல்லவங்கன்னு செய்தான்கள் கெட்டவங்க கெட்டவங்க மாதிரி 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 புரிஞ்சிடக்கூடாது ஜின்களிலும் நல்லவர்கள் கெட்டவர்கள் இருக்கிறார்கள் ஜின்களை நல்லவங்க இருக்கிறாங்க யாருன்னு அவன் கெட்டவன் மட்டும்தான் தவிர பண்பாடு செயல்பாடு எல்லாமே என்ன தவறானதாக செய்தான்கள்றானதாக இருக்கும் இந்த மாதிரி இந்த செய்த படைகோளம் இருக்கிற காரணத்தினால இவன் அல்லாஹுடத்திலே தன்னை அல்ல அல்லாஹு மனிதர்களை ஆதம் அலை படைத்து என்ன சொன்னான்னு சொன்னூல் ஆதம ஆதமுக்கு கட்டுப்படுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான் அத்தனை பேருமே கட்டுப்பட்டார்கள் ஆதம் நபிக்கு கட்டுப்படுங்க அல்லாஹ் சொல்றான் அத்தனை பேருமே கட்டுப்பட்டாங்க இல்ல இபிலிசை அபாவஸ்தக்பரு இபிலிசை தவிர அவன் மறுத்து பெருமை அடைந்தான் பெருமை அடித்துக் கொண்டு எனக்கு முடியாது நான் கட்டுப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான் அப்ப அல்லாஹ் கேட்கிறான் ஏன் நீ ஆதமுக்கு கட்டுப்பட மாட்டேன் கேட்கும் போது என்ன சொன்னான் கேட்டா நீ அவரை மண்ணால் படைத்திருக்கிறாய் என்ன மண்ணால் படைக்கல எனக்கு வேற மெட்டீரியல் மண்ணால் படைக்கப்பட்ட ஒருவருக்கு நெருப்பால் படைக்கப்பட்ட நான் எப்படி கட்டுப்படுவது இந்த பித்துனா தான் உலகம் முழுக்க இன்ன வரைக்கும் இருக்கும் உலக மனித சமூகத்தில் உண்டாக்கப்பட்ட வித்னாக்கள்லேயே சைத்தான் உருவாக்கிய முதல் என்ன தெரியுமா இந்த வித்னாலாம் நான் எப்படி உனக்கு கட்டுப்படுவேன் நீ பெரியாளா நான் பெரியாளா நீ சொன்னா நான் கேட்கணுமா என்கிற அடிப்படையை வச்சு தான் முழு சமூகத்தையுமே வழிகடுத்தான் எல்லாரையுமே வழிகெடுத்துக்கிட்டு இருக்கிறான் அரபுகளை எப்படி வழிகடுத்தான் யூதர்களை எப்படி வழிகடுத்தான் யூதர்கள் தங்கள் பகுதியில் இருந்து தான் நபி வருவார்கள் என்று எதிர்பார்த்தார்கள் ஆனால் அரபு தேசத்தின் நபிகள் நாயகம் அல்லாஹு தாலா நபிகள் நாயகத்தை அரபுகளில் ஒருவராக அனுப்பிவிட்டான் அவங்க என்ன நினைச்சாங்க ஒரு அரபியன்ல இருந்து வந்துட்டாரு நம்மாலா இல்லையே நபியா இருந்தா கூட நம்மாலா இருக்கணும்னு யோசிச்சான் அதனால கட்டுப்பட முடியாது இது யாருடைய ஆரம்பம் எங்க செய்தான் எவன் மிகப்பெரிய வழிகேட்டை உருவாக்குகிறானோ அவன் தான் ரப்புல் ஆலமின் கட்டுப்பட சொல்லும்போது எனக்கு கட்டுப்பட முடியாது ஏன்னா என்ன வந்து என்ன வேற மெட்டீரியல் அவரை கட்டுப்பட மாட்டேன் என்று சொல்லி அல்லாவிடத்தில் மறுத்து சபதம் எடுக்கிறான் அப்பதான் இழிவடைஞ்சு சிறுமை அடைஞ்சு அப்படியே போயிட வேண்டியதுதான் சொல்லும்போது இறைவா மறுமை நாள் வரைக்கும் எனக்கு அவகாசம் தான் எதுக்கு தெரியுமா உன்னுடைய நல்லடியார்களை நான் வழிகெடுப்பேன் அவங்களுக்கு முன்னாடி போய் நிற்பேன் இடது பக்கமா நிற்பேன் வலது பக்கமா நிற்பேன் பின்னாடி நிற்பேன் என்ன காரியத்தை அவங்க செஞ்சாலும் அவர்களை நான் வழி கெடுப்பேன் நான் நாசமா போயிட்டேன்ல யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைச்சா அது எல்லாருக்கும் கிடைக்கணும் அது மாதிரி செய்தான் நினைச்சான் யாம் பெற்ற துன்பம் பெருகை வையகம் நம்ம நாசமா போயிட்டோம் நம்ம மட்டுமா நாசமா போகணும் நான் மட்டும்தான் நரகம் போகணுமா யாரு எனக்கு கொஞ்சம் டைம் தான் இந்த மர்மை நாள் முடிகிற வரைக்கும் மறுமை நாள் வரைக்கும் டைமை தந்துரு என்னோட சேர்த்து இன்னும் நாலஞ்சு பேரை கூட்டிகிட்டு போயிடுறேன் இன்னொரு ஏழு பேரை கூட்டிகிட்டு போயிடுறேன் அல்லாஹு தாலா மறுமை வரைக்கும் இந்த உலகம் அழியிற வரைக்கும் அவனுக்கு அவகாசம் கொடுத்திருக்கிறான் ஆனா அவன் கன்ஃபார்மா நரகத்துக்குரியவன் அதுல இந்த மாற்று கருத்தும் இருக்குதா மாற்று கருத்தும் இல்ல நம்ம என்ன நினைக்கணும் கேட்டா செய்தான் வலதுபுறமா வருவான் இடது இடதுபுறமா வருவான் முன்னாடி வருவான் பின்னாடி வருவான்னா என்ன அர்த்தம் எல்லா காரியங்கள்லையும் உள்ள நுழைய போறான் நம்மளை வழிகெடுக்க போறான் நம்மளை நாசமாக்குறதுக்கு கங்கணம் கட்டிக்கிட்டு நிக்கிறான் அப்ப நாம் அவன் கிட்ட இருந்து எப்படி நாம் விடுதலை பெறுவது அவனிடம் இருந்து அவனுடைய சபதத்தில் இருந்து நாம் எப்படி தத்து தப்பிப்பது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் நபிகள் நாயகம் சலாகுலம் அவர்கள் இருட்டு நேரம் தன்னுடைய மனைவி ரசூல் தான் இறுதி காப்பில் இருந்ததுனால தன்னுடைய மனைவியை வீட்டில் கொண்டு விட்டு வர்றதுக்காக கூட்டிக்கிட்டு போறாங்க இந்த காலம் மாதிரி அந்த காலம் இருந்ததா இப்ப ரோட்ல எல்லாம் வெளிச்சம் இருக்குது கொழும்பு மாதிரி சிட்டிகள் இருக்குது கொஞ்சம் கிராமத்துக்கு போய்த்துட்டோம்னா இரவு எட்டு மணி ஆனாலே அவனுக்கு நடு தான் கொழும்புக மாதிரி சிட்டிகள்ல இருக்கிற மக்களுக்கு தான் இரவு ஒரு மணியும் பகல் மாறி இருக்கும் கிராமத்துற மக்களுக்கு போய் பாத்தீங்கன்னா இரவு எட்டு மணியான தான் ஒன்பது மணிக்கு கால் பண்ணி அசலாமலை நல்லா இருக்கீங்களா பாவான்னு நாசமா போனோம் தூங்கிட்டு இருக்கேன் அப்படிம்பாரு என்ன காரணம் அது கிராம இல்ல அதுக்கு வசதி வாய்ப்பு கூட கூட நிம்மதியும் இழந்து இருட்டு நேரமாக எப்போ எப்ப எப்படி கிராமங்கள் இருக்குதோ அது மாதிரி நபீநாத்துடைய காலத்தில் தெரு விளக்கெல்லாம் கிடக்குமா அதெல்லாம் கிடையாது ரசூலாய் செல்லதா அலிஸ்லம் அவங்க மனைவியை கூட்டிக்கிட்டு போகும்போது சஹாபாக்கள் ரெண்டு பேர் ஜஸ்ட் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க ரசூல் தான் பார்த்துட்டாங்க பார்த்ததோடு நபியோநாயம் செல்லதா அலிஸ்லம் அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு யார் தெரியுமா என் பொஞ்சாதியாக்கும் என் மனைவியை தான் நான் கூட்டிக்கிட்டு போகிறேன் உடனே சஹாபாக்கள் சொல்ல அல்லாவுடைய தூதரே நாங்கள் சந்தேகப்படுவோமா நீங்கள் கூட்டிகிட்டு போனால் நாங்கள் சந்தேகப்படுவோமா நீ சந்தேகப்பட மாட்டேன் யார் ஒன்றும் சந்தேகப்படுவான்னு சொன்னா அஸ் சைத்தான் சைத்தான் இருக்கிறான்ல மனிதனுடைய இரத்த நாளங்கள் ஓடுகிற இடத்தில் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறான் நீ நல்லவன் தான்பா உங்க கூட இருக்கிறவன் நல்லவன் இல்லையே உங்க கூட உள்ளத்துல எல்லா இடத்துல நுழைஞ்சுக்கிட்டு நிக்கிறானே இரத்த நாளங்கள் எங்கெல்லாம் ஓடுமோ அங்கெல்லாம் ஓடுறானே அப்படின்னா என்ன அர்த்தம் இரத்தத்தோட சேர்த்து செய்தான் ஓடுறான் நிறைய மௌலிமார் வழங்கிக்கிறாங்க முதல்ல மதரசாக்கு சேர்க்கும் போது ஓலவலாவது படிச்சவனை கொண்டு சேர்க்கணுங்கிற இதுக்குதான் எதுக்கு மதரசாக்கு போய் ஹதீத பாக்குறான் சயின்ஸ் இன்னொன்று இருக்குது இந்த பக்கம் அது இதுன்னு இருக்குது அது மௌலவியா இருக்கிறவனுக்கு சயின்ஸ் புரிய மாட்டேங்குது சயின்டிஸ்ட் சொல்றவனுக்கு மார்க்கம் புரிய மாட்டேங்குது உலகத்தில் பாக்குறீங்கல்ல ஓரளவுக்கு உலக விவரத்தையும் செய்யணும் நம்ம சமூகம் நினைச்சுட்டு இருக்கிற உலக அறிவு என்னன்னு கேட்டா வாட்ஸ்ஆப்ல வாய்ஸ் போடுறதும் பேஸ்புக்ல ஸ்டேட்டஸ் போடுறோம் இவ்வளவுதான் நம்ம நினைச்சுட்டு இருக்கிற உலக அறிவு உலக அறிவு என்று பறந்து பட்ட உலக அறிவு இருக்குதா இல்லையா ரசூலாய் செலவு ஆலை சிலம்பவங்க நான் ரத்தம் ஓடுகிற இடத்துல எல்லாம் ஓடுவான் ஓடுவான்னு சொன்னா ரத்தத்துக்குள்ள செய்து தான் ஓடிக்கிட்டு இருக்கிறான்னு அர்த்தம் இல்லை எதுக்கு சொன்னாங்க உங்களோட இருக்கிறான் உங்கள நாசமாக்க போறான் ஏன்னா இப்ப விழி வெண்படலம் இருக்குது இந்த கண்ணுல வெள்ள வெள்ள பகுதி இருக்குதா இல்லையா இதுல ரத்த ஓட்டம் கிடையாது அப்ப செய்தான் அங்க இல்லைன்ற அர்த்தமா இருக்கிற உலக மகா பாவம் முழுக்க எதால செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இந்த கண்ணால தானே உலக மகா பாவம் எல்லாமே செய்யறது கண்ணால ஆனா விழிவெண் படலத்துல ரத்த ஓட்டமே கிடையாது அப்ப செய்தான் கண்ணால நம்ம நலவுல செய்யணும் அப்ப என்ன அர்த்தம் எல்லா இடத்திலும் ஓடிக்கிட்டு இருக்கிறான்னு சொன்னா நம்மளோட இருக்கிறான் நாசமாக பாக்குறான் ரசூல் அதான் சொல்றாங்க நாடி நரம்பு இந்த உங்களுடைய ரத்தம் ஓடுகிற எல்லா இடத்துலயும் இருக்கிறான் தான் சொன்னேன் இது என் மனைவி தப்பா நினைச்சுக்கிறாதியே அப்படின்னு சொல்லி ரசூல் க்ளியர் பண்ணிட்டு போயிடுறாங்க சில இடங்கள் அப்படி சந்தேகம் வர்ற மாதிரி இருக்கும் வைங்க க்ளியர் பண்ணிட்டு போயிடணும் பாத்துக்கிறேங்க அப்படி ஒன்றும் கிடையாது ஏன்னு கேட்டா எல்லா காரியங்களையும் உள்ள நுழைவான் எந்த அளவுக்கு நுழைவா நபிவநாயம் சல்லா அலிஸ்லம் அவங்க சொல்றாங்க குரான் ஓதுரும் நல்ல காரியம் தானே குரான் ஓதுறதுல ஓதும்போது போது ரசூல்தா சுல்லா ரசூல்தாய் சல்லா சொல்கிறார்கள் ஃபைதா கராத்தல் குரான் ஃபஸ்ட் ஐது பில்லா நீங்கள் குரான் ஓதினால் அல்லாவிடம் இருந்து செய்தாண்ட செய்தாண்டம் இருந்து பாதுகாப்பு தேடுங்கள் ஓதுவது குரானை தான் குருவான் ஓதினா கூட செய்தாண்ட பாதுகாப்பு தேடுங்க நல்ல காரியம் தானங்க செய்கிறோம் நல்ல காரியம் செய்யும் போது எதுக்கு செய்தான் அல்லாஹ் அல்லா விடத்தில் செய்தான விட்டு பாதுகாப்பு தேட சொல்லி ரசூலுதா சொல்கிறாங்க நல்ல காரியம் செஞ்சால் தான் வருவான் நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் செய்தான் நம்மள்ட்ட கெட்ட ஒன்று தான் வருவான் அப்படி நம்ம கரெக்டாக ஜூ பதப்பி எல்லாம் போட்டு அப்படி சூஃபி மகான் இருந்து எந்த பிள்ளையும் செய்ய அப்படி இருந்துட்டோம்னு சொன்னால் செய்தான் வரமாட்டான் போல இந்த சேகுமார்ண்டு இந்த பாரம்பரிய முஸ்லீம்கள்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல தரீக்கா சகோதரர்கள் இவங்கள்ட்ட சேகுன்னு ஒருத்தர் வச்சிருப்பாங்க அந்த ஆட்டை போய் கேளுங்க நுகர் தொழுதியலா அதெல்லாம் தொலை தேவையில்ல அசரு அதெல்லாம் தொலை தேவையில்ல மகரபிஷா தேவையில்ல சுபகு தேவையில்ல சும்மா சும்மாவா ஒரே நேரத்தில் பதினஞ்சு இடத்துல சொல்லுதுக்கிட்டு இருக்கிறேன் அப்படிமா ஒரே நேரத்துல எங்க ஜும்மாக்கு போகலையாங்க அவர் எல்லாம் போ தேவையில்லை அவர் இப்போ எங்க இருக்காரு தெரியுமா உடல் தான் இங்க இருக்கிறது உயிர் மக்காவில் இருக்கிறது அப்படிமா என்ன அர்த்தம் நல்லவன் உலகத்துக்கு நல்லவன் தானே பார்க்கறதுக்கு நல்லவன் தானே முழு சைத்தானும் அவன்கிட்ட இருக்கிறான்னு அர்த்தம் சைத்தான் யார்கிட்ட வருவான் நல்லவனாக இருக்கிறதுக்கு எவன் நினைக்கிறானோ அவன்கிட்ட தான் முதல்ல வருவான் குருவான் ஓதுவன்ட்டு வர்றானா இல்லையா வர்றானா இல்லையா அப்புறம் தொழுறவன் குரான் ஓதும் போது நீங்கள் பாது பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் என்ன செய்தான் வந்துருவான் இது ஒண்ணு இன்னும் சிலது இருக்குது செய்தான் எந்த அளவுக்கு வருவான்னா நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருப்போம் நாம களிமா சொல்லிட்டோம் முஸ்லீம்கள் ஆயிட்டோம் நாம் எல்லாம் ஏகத்துவவாதிகள் எப்படியோ மற்ற மற்ற பிழைகள் செஞ்சாலே ஓரளவுக்கு தவுகீதாலையாவது சொர்க்கத்துக்கு போயிடலாம் நம்ம நம்ம இணை வைக்கலை கட்ட கட்ட வாத்தியா கந்தூரி ஒன்னுமில்லை தாயத்து போடலை தா அறு போயல இதெல்லாம் செய்யலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம் தசூலாய் செலதா உலகம் செல்வம் உங்கள்கிட்ட ஒரு ஒரு சில பேர் வர்றாங்க தமிழ் நாம் செலதாலே செல்வம் அவங்க சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் எயித்து ஷைத்தான் செய்தான் உங்கள்கிட்ட உங்களிடத்தில் வருவான் வந்து என்ன சொல்லுவான்ட்டு கேட்டால் மண் கலக்க கதா தனியாக இருப்பீங்களா தனியா இருக்கிறதுல தான் எப்பயுமே கூடுதலாக செய்தான் தனிமை தான் செய்தானியத்தை உண்டாக்கும் இப்போ தனியாக சும்மா இருக்கும்போது இப்போ செய்கிற இல்லை என்ன சும்மா இருப்போம் சும்மா தானே இருக்கிறோம் யூடியூப்ல எடுத்து ஒரு படத்தை பார்ப்போம் சும்மா தானே இருக்கிறோம் சும்மா தானே இருக்கிறோம் எவனையை பார்த்து ரெண்டு அவதூரை பேசி விட்டுருவோம் சும்மா தானே இருக்கிறோம் ரெண்டு வாய்ஸை போட்டுட்ருவோம் இந்த சும்மா இருந்தாலே இது மாதிரி தோணும் அதனால தான் அரசாங்கங்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் ராணுவத்தை சும்மா இருக்க விட மாட்டான் பாகிஸ்தானில் அடிக்கடி இராணுவ புரட்சியம் வருது தெரியுமா இம்ரா இம்ராங்கா வந்ததுக்கு கூட கொஞ்சம் குறைஞ்சிருக்குது ஏன்னு கேட்டால் அவங்க இலங்கையை கொஞ்சம் ஃபாலோஅப் பண்ணுறாங்க ஸ்ரீலங்காவில் இந்த ராணுவத்தை எல்லாம் இந்த விக்டோரியா பார்க்கு கோல் ஃபேஸு இதையெல்லாம் துப்புரவு பண்ணுறதுக்கு போடுவானா போடும்போது குறை சர்வதேச நாடுகள் எல்லாம் பெரிய குறையா சொன்னாங்க ராணுவத்தை இதுக்கு பயன்படுத்தலாமா வேறு எதுக்கு பயன்படுத்துவது ராணுவம்னு அப்படி தான் ராணுவத்தை இதுக்கெல்லாம் பயம் எதுக்காகவும் பயன்படுத்தினா பயன்படுத்தாமல் ஆயுதத்தை கையில் கொடுத்து மாதம் லட்சம் சம்பளத்தை கொடுத்து சும்மா இருடான்னா அப்பதான் யோசிப்பான் சும்மா தானே இருக்கிறோம் ஆட்சியை கவுத்துட்டா என்ன இப்படி யோசிப்பான் இதைத்தான் பாகிஸ்தான் செய்யறாங்க ரெண்டு வருஷத்துக்கு இருக்கா மூணு வருஷத்துக்கு இருக்கா சும்மா தானே இருக்கிறோம் முஷரஃப் வந்து ஆட்சியை பிடி அதுக்கு பிறகு வந்த ஒருத்தம் பிடி இப்ப அரப் அரபு நாடுகளெல்லாம் என்ன நடக்குது ஆயுதத்தை கையில கொடுத்துட்டு சும்மா வச்சா யோசிப்பான் அது மாதிரி நம்ம தனியே இருக்க சும்மா இருந்தீங்கன்னு வைங்க அங்க வந்துருவான் சும்மா தானே இருக்கிற இப்படி பண்ணு அப்படி பண்ணு அது மாதிரி வந்து என்ன சொல்லுவானா மண் கலக்க கதா அதை படைச்சது யாரு அந்த மைக்க இந்த மைக்க படைச்சது யாரு இதை வந்து ஒரு கம்பெனி செஞ்சிருக்கும் சரி இந்த கம்பெனி காரணம் படைச்சது யாரு அல்லாஹ் படைச்சிருப்பான் அல்லாவை படைச்சது யாரு இப்படி வருவான் ஜெயித்தா அவங்கள்ட்ட ரசூல்தா சொல்றாங்க ஒவ்வொன்றா வருவானா படிச்சது யாரு அதை படிச்சது யாரு அதை படிச்சது யாரு அப்ப அல்லாவ படிச்சது யாருன்னா இந்த அசைத்தான் வருகிறான் இப்படி இப்படி ஒரு ஒரு நிலைமை வருதுன்னு சொன்னா உடனே அவுது பில்லா மின்சைத்தான் ரஜீம் இப்படி வருதுன்னு வைங்க அவுது பில்லா மின்சைத்தானி ரஜீம் என்று சொல்லிட்டு போயிடும் ஏன் தெரியுமா அறிவாளி மாறி காட்ட நினைப்பான் அன்றகுமார் திசாநாயக்க நல்ல அழகா பேசுறானா நல்ல அரசியல் அழகா இருக்குது இல்ல அறிவாளித்தனமா இருக்குது ஆனால் மார்க் அடிப்படையில் நம்பர் ஒன் முட்டா பயலா இல்லையா ஏன் கடவுளே இல்லம்பா கேட்டா கடவுளை காட்டும்பா செய்தான் எங்க உண்டைய வச்சிருக்கானு விளங்குதா கம்பியூனிசம்ங்கிறது கடவுள் சித்தாந்தத்தை மறுப்பது எங்க உண்டைய வச்சிருக்கான் சைனா கவர்மெண்ட் அப்படிப்பட்டது அப்படிப்பட்டதுதான் வடகொரியா கவர்மெண்ட் அப்படிப்பட்டது அப்படிப்பட்டதுதான் ரஷ்யா அப்படிப்பட்டது தான் திமுக தமிழ்நாட்டில் திமுக அப்படிப்பட்டது தான் கருணாநிதி அப்படிப்பட்டவர் தான் என்ன அது என்ன கடவுள் அல்லா இருக்கிறாங்க அல்லாவை காட்டுங்கம்மா அல்லாவை காட்டு ஏன்னா கண்ணால் பார்த்தா தான் நம்புவோம்மா கரண்ட்டை கண்ணால் பார்த்து தான் நம்பினியா காத்த கண்ணால் பார்த்து தான் நம்பினியா அதெல்லாம் கண்ணால் பார்க்காம நம்பறோம் இல்ல அதான் அல்லாவை மட்டும் கண்ணால் பார்க்கணும் நீ என்னன்னா அறிவாளின்னு நினச்சிக்கிறது அறிவாளி நினைச்சு என்ன சேர்த்து அப்படித்தான் உட்கார வச்சிருக்கான் நீ எல்லாம் பெரிய அறிவாளி பாரு முட்டா பயிலுவ அல்லாண்டு வணங்கிக்கிட்டு இருக்காங்க நீ யார் தெரியுமா நீ படைத்தவனை பற்றியே கேள்வி கேட்கக்கூடியவன் நாசமா போயிருக்கிறான் அர்த்தம் அது மாதிரி நிலம் வருது உடனே என்ன செய்யணும் ரஜி நம்மளை கம்யூனிஸ்டாக பாக்கிறாங்க நம்மளை வழிகெடுக்க பார்க்கறான் செய்தான் வந்துருங்க சொல்லி நபிக நாயகம் சல்லா அலையம் அவர்கள் சொல்லுகிறார்கள் ரசூல் தாவிடத்தில் சில மக்கள் வர்றாங்க சில மனிதர்கள் சொல்றாங்க அல்லாவுடைய தூதர் அவர்களே நாங்கள் எங்க மனசுல சில எண்ணங்கள் வருகுது அந்த எண்ணங்கள் எப்படி இருக்கு தெரியுமா அந்த எண்ணங்களை வாயால எங்களுக்கு சொல்ல இயலாது என்னென்ன இதுதான் வருது சொல்றது யாரு சகாபாக்கள் வந்து சொல்றாங்க சும்மா அப்படி இருக்கும் போது அல்லா படைச்சது யாரு அப்படி அந்த மாதிரி வருது அதெல்லாம் சொன்னோம்னா சொல்ல பயமா இருக்கு யார சொல்லுதா அப்படி அப்படி அந்த மாதிரி நிலைமையெல்லாம் வருது அப்ப நவீனம் சலுதா அவங்க உடனே என்ன கேக்குறாங்கன்னா உண்மையிலேயே அப்படி வந்துச்சா அப்படின்னு கேட்கறாங்க ஆமையார சொல்லலா அவன் சொல்ல அப்படி வருது உடனே நபிகநாயம் சல்லா அலிஸ்லாம் ஒருவர் சொல்கிறார்கள் தாக்க சரி கொள்கை ஈமான் அதுதான் ஈமானில் சிறந்த உச்சகட்டமானது எது அப்படின்னு வருதா அவுது பிலாமின சேத்தான் ரஜிமெண்ட் ரிட்டன் வந்துட்டீங்களா அதுதான் ஈமான்ல சரியானது உச்சகட்டம் அங்கிட்டு போயிட்டியே ஒரு நூலுக்குள்ள உள்ளது எப்படி இருக்கானே அப்படி அந்த மூங்கில் கம்பை வச்சுக்கிட்டு கைத்துல நடக்கிற மாதிரி வேலை மூங்கில் கொஞ்சம் அன்பேலன்ஸ் ஆயிடுச்சே கீழே விழுந்துருவோம் அது மாதிரி இப்படி என்ன வருதா லைட்டா வந்தாலே இத படைச்சது யாருன்றக்கல இது இது அமெரிக்கன் கம்பெனி செஞ்சிருப்பான் முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் இது நம்ம சிறிலங்கல ஏதாவது கம்பெனி செஞ்சிருப்பான் இப்படி முடிச்சிடணும் முடிச்சுட்டு ரிட்டு அவுது விழா மீன் சேர்த்தான் ரஜிமெண்ட் வந்துடு வரல மாட்டிக்கிறவிய வந்துட்டீங்கன்னா சரி குளிமான் சூப்பரு அப்படிங்கிறாங்க அதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்தில்

அல்லாஹ் அல்லாதான் மிகப்பெரியவன் உங்களை வசுவாசுல இருந்து ரிட்டர்ன் எடுத்துட்டானே அது மனநோயின்னு அர்த்தம் அது அப்படி வந்தாலே அது ஒரு மனநோய் சில பேரை பார்த்துப்பியா உதவி செய்வோமா ஒது செய்யக்கூட அப்படி கழுவிக்கிட்டே இருப்பாரு கழிவி ஐம்பது முறை கழுவுவார் பைப்பில் இருக்கிற டெப்பில் கரண்ட் பில் பாதி அவருக்கே கட்ட வேண்டி வந்துடும் என்ன காரணம் வசுவாசுன்ற அர்த்தம் வசுவாசுனா என்ன அவர் நினைக்கிறாரு நம்ம கழுவுல போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருப்பாரு இவரது போட்டு என்ன அவர் தேய்க்கிறதுக்கு என்ன இருக்குது ஏன்னா புறங்காலாது போட்டு ப்ரஷ மாதிரி தேய்க்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை சில பேரை பார்த்தீங்கன்னா பல் வளர்க்கு ரெண்டு பேர்ல ரசூல் தான் தொழுவிக்கு முன்னுக்கு பல் தொலைக்கு கொள்ள சொன்னார்கள்ங்கிறதுக்காக பல் வளர்க்கு ரெண்டு பேர்ல பாத்ரூம் நினைச்சுக்கிட்டு பைப்பை நாசம் ஆக்கிட்டு இருப்பாங்க ஓவரா நினைக்கிறது அர்த்தம் வசுவாசு அர்த்தம் அப்படி அது மாதிரி வசுவாசு நம்ம கொஞ்சம் ஓவரா போய்கிட்டு இருக்கிறோம் ரிட்டர்ன் வந்துடணும் எல்லாம் மிடில் அப்படி இருந்துக்கிறங்க நபிகள் நாயகம் சல்லா அலிஸ்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் அதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்தில் நபிகள் நாயகம் சல்லா அலிஸ்லம் அவங்க சொல்லித் தர்றாங்க திட்டமிட்டு அல்லாஹுவை பற்றி நம்ம சந்தேகப்பட்டு சொன்னா அப்ப என்ன செய்யணும் குல்ஹு அல்லாஹ் அஹத் அல்லாஹு சமத் லம் எலித் வலம் யுலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத் இதை ஓதிக்கிறேங்க திட்டமிட்டு செஞ்சா திட்டமிட்டே முர்த்ததாகிற லெவலுக்கு போறான் திட்டமிட்டே இப்படி செய்யறான் அப்படி செஞ்சா ஆனா இந்த பழக்க தோஷம்னு ஒன்று இருக்குது அதுல கொஞ்சம் பேர் என்ன செய்வோம் உதாரணத்துக்கு தபிக் ஜமாத்துல ஆரம்பத்தில் இருந்திருப்பிய அல்லது தரீக்கத்துக்கிட்டு இருந்திருப்பிய மதுகப்புகளை பின்பற்றிக்கிட்டு இருந்திருப்பிய அந்த பழக்கத்தில் எடரிப்பட்டு விழும் போது யா முகேத்தின் முகேத்தின் ஆண்டவர் வந்து காப்பாத்துவாரா அவரே அல்லாஹ் தான் காப்பாத்தனே யா முகேத்தின் இல்லாட்டி வேற எதையாவது சொல்லிடுவாரு இப்படி திட்டமிடாம எதார்த்தமா நடக்குமா இல்லையா ஒரு நபி தோழர் என்ன செய்யறாரு கேட்டா மறதியில லாத்து உஸ்ஸா மேல சத்தியம் பண்ணிடுறாரு சத்தியம் யார் மேல பண்ணனே அல்லாஹ் மேல பண்ணனே அல்லாஹுவின் மீது சத்தியமாக அப்படின்னு பண்ணனே இவர் என்ன செய்யறாரு கேட்டா லாத்து உஸ்ஸா மேல சத்தியம் பண்ணிடுறாரு பண்ணினதோட சஹாபாக்கெல்லாம் சொல்றாங்க உடனே ரசூலுதாட்ட போப்பா போய் ரசூலுதாட்ட போய் இந்த விவரத்தை சொல்லுங்க ஏழு கேட்டா லாத்துசா மேல நீங்க சத்தியம் பண்ணிட்டீங்களா எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா நீங்க வந்து முர்த்ததாகி மதம் மாறிய போயிட்ட மாதிரி இஸ்லாத்தை விட்டு காவிராய் போன மாதிரி விளங்குது அப்படிங்கிறாங்க உடனே நபிவநாயம் சல்லா அலுவலம் அவர் இவர் போய் சொல்றாரு பழக்க தோஷத்துல இதெல்லாம் சொல்லிப்பட்டது யார் சொல்லலா அப்படி வந்துருது நபிவநாயம் சல்லா அலுவலம் அவங்க சொல்லி கொடுக்குறாங்களா இலாக இல்லல்லா வஹுதஹூ லா சரீ கலஹூ என்று சொல்லி மூன்று முறை சொல்லுங்கள் லாயிலாக இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக என்று சொல்லி இப்படி தவறுதலா சொல்லிட்டமா யா முஹைதீன்ட்டியல தவறுதலா சிர்க் வைக்கிற மாதிரி தான் சொல்லிட்டியல இப்படி மூணு முறை சொல்லுங்க இடது பக்கம் மூணு முறை எச்சில் துப்புங்க எப்படி சொல்லிட்டா போதுமானது இன்னண்டா வருவான் அவன் சபதமே அதானே முதல் இடம் நம்ம அகீதா விட்டு வெளிய திரும்புறது இப்படி வருவான் இரண்டாவது எங்க வருவான் தொழுகையில வருவான் அமைதியா இருக்கிற இடம் தொழுகை எப்படி இடம் அமைதியா தானே இருப்போம் எந்த அளவுக்கு அமைதி உலகத்தில் தொழுக மாதிரி ஒரு அமைதி நீங்கள் யோகா யோகா யோகாங்கிறாங்க யோகாவில் அந்த அமைதியை பார்க்க முடியுமா அமைதியை ஒரு அரசே கையில் எடுத்து சில அதை செய்கிறதுனால அதை பெருசாக காட்டுறாங்க யோகா யோகாண்டு ஏன் நிற்கிறான் இந்திய அரசாங்கமே அதை இந்த பாபா ராம்தேவ்ங்கிற ஒரு கிற்கு பயில வச்சுக்கிட்டு அதை ஒரு அவன ஒரு வியாபாரி அவன் அவனை வச்சுக்கிட்டு லேகியம் விற்கிறேன் தேயிலை விற்கிறேன் அது விற்கிறேன் இது விற்கிறேன்னு ஒரு பிஸ்னஸ் அது அதுக்கு என்ன செய்யறான் பாபா ராம்தேவ் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் எல்லா சாமியாரும் நாங்க யோகாசனம் பண்றோம் காலை அங்க வை கையை இங்க வைங்கிறான் கிடையாது என்ன செய்யணும் ஐந்து நேரம் அல்லாஹுக்காக சரியான முறையில் ஒருவன் தொழுவதை விட என்ன அவனுக்குரிய எக்ஸசைஸ் வேண்டி கிடக்கு என்ன அவனுக்குரிய யோகாசனம் வேண்டி கிடக்கு என்ன அமைதி வேண்டி கிடக்கிறது அல்லாஹுடத்திலே அத்தனை பொறுப்புகளையும் கொண்டு போய் சாட்டுகிற ஒரு இடம் அது அதை விட ஒரு அமைதி வேண்டுமா அதை விட ஒரு அமைதி கிடைக்குமா காலையில் ஆறு ஆறு மணிக்கு எந்திரிச்சு அம்மான கொட்டி உட்காந்துக்கிறாங்களாம் இஸ்லாம் என்ன சொல்லுது சூரிய உதயம் அப்படி ஆரம்பிக்க போகுதா அதுக்கு முன்னாடியே ஃபஜிர்னு ஒன்று இருக்குது நீங்கள் விரும்பினா தகஜத்துன்னு ஒன்று இருக்குது எந்திரிச்சு அல்லாட்ட தொழு உன் கஷ்டம் கஷ்டமெல்லாம் போட்டு முறைப்பட்டுக்க சொல்லுதா இல்லையா ஆனால் செய்தான் வருவான் எப்படி வருவான் செய்தான் இருக்கிறான்ங்கிறதுக்கும் செய்தான் ஒன்று உண்டுங்கிறது வந்துட்டாலே இஸ்லாத்துக்கு வேற ஆதாரம் வேணுமா இந்த தொழுகை மட்டுமே போதும் நம்ம நேர்வழியில் தான் இருக்கிறோம்ங்கிறதுக்கு அறியிறதுக்கு ஏன் தெரியுமா செய்தான தொழுகளை நம்மளை படுத்துகிற பாட்டை யோசிங்க திடீர்னு ரசூல்தா சொல்கிறாங்க தொழுகையில் உங்களுக்கு ஏதாவது மிஸ்டேக் நடந்தா என்ன தொழுதுகிட்டு இருக்கிறோம் மூணு ரக்காத்து அல்லது நாலு நான் மூணு தொழுகிறதுக்கு பதிலாக மகரிபுக்கு நாலு வச்சுட்டாரு பிள்ளையா தொழுகை வச்சுட்டாரு உடனே சுபகானதான்னு பின்னாடி நிற்கிறவங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க எதுக்கு அது சொல்லி தர்றாங்க தொழுகளை மிஸ்டேக் நடக்கும் இவ்வளவுக்கும் என்ன மகரிப்பு தொழுக மூணு ரக்காத்து மூணு ரக்காத்துல இமாம்கள் நாலு தொழுவிக்கிற இமாம்கள் உண்டு மூணு ரக்காத்துல ரெண்டுல செலாம் கொடுக்கிற இமாம்கள் உண்டு நாலு ரக்காத்து தொழுகதான் சமய அல்லாவுலி அமிதாக்கு பதிலாக சுஜூதுக்கு போற இமாம்கள் உண்டு நடக்குதா இல்லையா நம்மளுக்கே நடக்குதா இல்லையா நம்ம ஐநூறு ரக்காத்தா சொல்லுகிறோம் எப்பங்க மனித இயல்பு யதார்த்தத்துக்கு கவுண்டிங்ல எப்ப பிரச்சனை வரும் ஒரு ஐநூறு ரக்காத்து நீங்க தொழணும் வைங்க ஒரே நேரத்தில் தொழுதுகிட்டு இருப்பீங்க நூத்தி எழுபத்தி ஒன்பதா நூத்தி எண்பதா அப்படி டவுட் வர்றான்

என்ன பத்து மாசம் சுமந்து இருக்கிறார் பத்தாவது புள்ளை அவரோட மனைவி சுமந்திருப்பா பத்தாவது புள்ள உறக்க போகுதுன்னு பத்து மாசமா அவருக்கு மனசுல இருக்குது பிறந்ததுக்கு பிறகு பத்து வருஷம் வளர்த்திருப்பாரு எல்லா நினைவு இருக்குது நம்மளும் பிறந்ததுல இருந்து தொழுகிறோம்ல பத்து புள்ள கரெக்டா நினைவு இருக்குது ரெண்டு புள்ள கரெக்டா நினைவு இருக்குது ரெண்டு செருப்பு தான் நம்மளோட நினைவு இருக்குது நம்ம கிட்ட பேங்க் பேலன்ஸ்ங்கிறது நினைவு இருக்குது கோடி இருந்தாலும் நினைவிருக்குது எத்தனை செல்போனுங்கிறது நினைவிருக்குது எத்தனை பொஞ்சாதுங்கிறது நினைவு இருக்குது எல்லாம் நினைவு இருக்குது ஆனா எது மட்டும் மறந்துருது தொழுகையில் போய் நிற்கும் போது நாலா மூணா நாலு தொழுவிட்டோமா அஞ்சு தொழுவிட்டோமா சூறா பாத்தியா ஓதினமா இல்லையா ஆரம்ப துவாக்கள் ஓதினமா இல்லையா செலாம் கொடுத்துட்டோமா கொடுக்கலையா நடக்குதா இல்லையா என்ன காரணம் அங்க மேம்படியா வருவான் அர்த்தம் செய்தான் வருவான் ஆனா நமக்கு சொல்லி தர்றது எப்படி தெரியுமா தொழுகன்னா இப்படின்னு கேட்டா நீங்க தக்பீர் அல்லாஹ் ஒக்பர் கட்டிட்டீங்கன்னா அப்படியே நீங்க மெய் மறந்து போயிடணு அப்படி யாருக்காக போக முடியுமா அல்லாவுடைய தூதர் சல் அல்லாஹ் அவர்கள் தொழுகை முடிக்கிறார்கள் முடித்தவுடன் சஹிஹுல் புகாரில் வரக்கூடிய செய்தி எங்களுடைய பிடரிகளை தாண்டி நபிகள் நாயகம் ஓடினார்கள் உடனே பின் அப்படி அப்படியே போகிறாங்க ரசூல் நம்ம ஆஃபீஸுக்கு போகிற மாதிரி வச்சுக்கிறீங்க அது மாதிரி ரசூல் தான் செய்கிறாங்க கிளம்பி ஓடி உள்ளே போய் தங்க கட்டி அல்லது வெள்ளி கட்டி ஒன்று எடுத்துக்கொண்டு வந்து சஹாபா கட்ட கொடுக்குறாங்க இந்த அப்பா வச்சிக்க இது சக்காத்து நிதி தொழுகளை நிற்கும் போது தொழுதுகிட்டு இருக்கும் தான் நினைவு வந்துச்சு வரும் வருதா இல்லையா

அப்ப என்ன செய்யணும் அவுது பில்லா மின சைத்தானி ரஜிம் சொல்லிட்டு மூணு முறை எச்சில் துப்புங்க தொழுகையில ரசூலுதா சொல்லி தர்றது அதுன்னு தொழுகையில மூணு முறை எப்படி எச்சில் துப்பு பக்கத்தில் உள்ளவனுக்கு துப்பிட அது வேற ஆனா இடது பக்கம் உங்களுக்கு சைத்தா வந்து அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறானா அப்படி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க ரசூலுதா என்ன வருவான் உலகத்தில் தொழுகையில் மெய் மறந்து செல் போகுதல் என்பது அப்படி ஒன்னே கிடையாது ஆனா கதை சொல்லுவாங்க அலிரதி அல்லான்னு அவங்களுக்கு அம்பு குத்திருச்சான் அம்பு எப்படிங்க இருக்கும் இப்படி முக்கோணம் மாதிரி இருக்கும் உள்ளே போகக்குள்ள ஈஸியாக போயிடும் வெளியே வரும்போது குடலை உருவிக்கிட்டு தான் வரும் குண்டு மாதிரியெல்லாம் இந்த இது மாதிரிலாம் கிடையாது துப்பாக்கியில் போகிற ரவைகள் மாதிரியெல்லாம் கிடையாது ரவை வந்து பொத்துக்கிட்டு அடுத்த பக்கம் போயிடும் ஆனால் அம்பு வந்து உள்ள போச்சு வெளியே எடுக்கணுமா இருந்தா உருவி எடுக்கணும் அப்படி ஒன்றும் தைச்சிருச்சு இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சகாபாக்கெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம் அலிரதியில் தான் நாங்கள் சொன்னாங்களா நான் தக்கு பேர் கட்டிடுறேன் உருவி எடுத்துருங்க எனக்கு ஒன்றுமே தெரியாமல் போயிடும் சீயாக்காரன் கட்டின கதை தெரியுதா இல்லையா இது நம்மாக்கள் அழகியலாங்களும் சொல்லுவாங்க தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட போய் கேட்டிங்கன்னா மகாத்மா காந்திக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க மகாத்மா காந்தி வந்து ஆப்ரேஷன் பண்ண வேண்டி வந்துச்சான் எப்படி பண்ணுறது எத்தனை ஊசி அடித்தாலும் மறக்க மாட்டேங்குது அப்படி ஸ்டடியாக நிற்கிறாரு அப்படின்னு கேட்டாங்களாம் உடனே காந்தி சொன்னாராம் எங்கிட்ட ஒரு புத்தகத்தை தாருங்கள் புத்தகம் கொடுத்தேன் நான் படித்து கொண்டிருக்கிறேன் புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருக்கும் போது ஆப்ரேஷன் பண்ணிருங்க புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருக்கும் போது ஆப்ரேஷன் பண்றான்னா பாத்தீங்களா காந்தி வாசிப்புல மூழ்கிட்டாரு மடேனாயிட்டாருன்னு அர்த்தம் அப்படின்னா அந்த மாசிப்புல மூழ்கிறது அப்படி நடக்குமா அவன் காந்திக்கு சொன்னதை நம்மால் வந்து இவருக்கு சொல்ல இன்னொரு அவுளியாவ சொல்லுவாங்க பேர் மனசுல அவர் தக்பீரை கட்டி நின்ட்டாராம் நின்றதோட ஒரு குருவி வந்து அவருடைய தலையில் கூடு கட்டியது அது கூட அவருக்கு தெரியவில்லை சுபானதா எப்படிப்பட்ட அவுளியா பாருங்கள் தொழுகை நாம் எப்படி இருக்கிறோம் அப்படின்னு பேசுவாங்க தொழுகையில் நிற்கும் போது குருவி வந்து தலையில் கூடு கட்டுற அளவுக்கு உனக்கு தெரியலைன்னா நீ அவுளியாவா கூடு கட்ட பயலா

சண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கும் போது நபிகள் நாயகம் சலல்லா குலேவ அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா இதுல வாக்குவாதம் முத்திக்கிட்டு போகுது எனக்கிட்ட ஒரு மருந்து இருக்குது ஒரு விஷயம் இருக்குது அதை அவர் சொல்லிட்டாருன்னா பிரச்சனையே சால்வ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுக்கிட்டு இருக்காரு போய் ஔ்துபில்லா மின்னசைதான் ரஜ் சொல்ல சொல்லு அப்படின்ட்டு ஒருத்தர் சொல்லி அனுப்புறாரு அவர்கிட்ட என்ன சொல்லி அனுப்புறாங்க அரசூல்தான் எப்பா அப்துல்லா போய் சொல்லுங்க பேர் வரல அதுல அண்ணாட்ட போய் சொல்லுங்க உடனே அவுது விழா என்ன செய்தான் ரஜிமா சொல்லிட்டா கோவம் தனிஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக சொல்றாங்க இவர் போனவர் என்ன செய்யறாரு போய் என்ன சொல்லிருக்கனு ரசூலுல்லா சொல்றாங்க அவுது விழா என்ன செய்தான் ரஜிம் சொல்லுங்க அப்படி சொல்லிருக்கனு இவர் போய் என்ன செய்யறாரு கேட்டா அவுது விழா என்ன செய்தார் ரஜிம் சொல்லுங்க இவர் சொல்ற மாதிரி சொல்றாரு அவர் கேட்கிறாரு நான் மஜுனா நான் பைத்தியமான கேட்கிறாரு நான் சண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன் என்ன வந்து இதை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் நான் பைத்தியமான கேட்கிறாரு அவர் சொன்ன மாத்தி சொல்லிருக்க அவர் சொல்லிருக்கேன் ரசூலு தான் சொல்றாங்க அவுது பில்லா மின சைத்தான அல்லாவுடைய தூதர் சொல்லிட்டாங்களா சில விஷயம் இருக்கு ஒருத்தன் ஜண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கானா அவுது பில்லா மின சைதான் ரஜினி சொல்லுங்க அவன் என்ன கேட்பான் திருப்பி நம்மளோட கோவப்பட்டுருவான் ரசூலு தான் சொன்னாங்க கோபம் வந்தா அவுது பில்லா சொல்ல சொல்லி அப்படி சொன்னீங்கன்னு வைங்க ஓ அல்லாவுடைய தூதர் சொல்லிட்டாங்களா அங்க அங்க கட்டுப்பட்டு அப்படி என்ன செய்யும் அது சால்வ் ஆகிரும் நம்மளா சொல்ற மாதிரி சொல்லிடக்கூடாது அது எல்லா இடத்துக்கும் பொருந்தாது ரசூலுல்லா சொல்லுகிற மருந்து என்ன அவன் வருவான் வந்து என்ன செய்வான் கோவத்தை ஊட்டிக்கிட்டே இருப்பான் கோவம் கூடிக்கிட்டே இருக்கும் கையில் ஆயுதத்தை எடுக்க வைப்பான் கத்தி குத்து போகும் கடைசி என்னாக உயிர் பலியாகி கொலை குற்றமாகி நரகத்தில் கொண்டு போய் தள்ளுவான் இப்படி வரும் அப்ப என்ன யோசிக்கணும்னு கேட்டா கோவத்தில் வருவான் சிரிப்புல சிரிப்பு ஆயிடுச்சுன்னு ஓவராயிடுச்சு அதுல என்ன செய்யும் அதுல எல்லாமே அதுக்கு ஓவராயிடுச்சு ஆகிரும் எல்லாமே அளவோடு இருக்கன்னு போகிற போக்குனு சபதம் போட்டு வந்திருக்கிறான் ஆள் அங்க முடிவு எடுத்துட்டு வந்திருக்கிறான் நம்மளை நாசமாக்குற முடிவுல வந்திருக்கான்னா அவுது பில்லா மீன சைத்தான் ரஜீம் என்று சொல்லி அவனிடமிருந்து பாதுகாப்பு கோரிக்கொள்ள வேண்டும் அப்படி பாதுகாப்பு கோரி சைத்தானிடமிருந்து பாதுகாப்பு பெற்ற மக்களாக மாறி இம்மேலும் அருமையிலும் வெற்றி பெறுவோமாக வாகிறது அவ்வா நான் அலமது இல்லா